எங்களுடைய கைலாச அமைப்பை சொல்லிடுறேன். உலகம் முழுக்க ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் நூற்று அறுபது நாடுகளிலே நடக்கின்றது. எல்லாமே டெமோக்ராட்டிக், ரெஸ்பான்சிபிள் டெமோக்ரஸி. ஸ்பிரிச்சுவலி ஆன்மீக ரீதியாக நாங்கள் யுனைடெட், ஆனால் எக்கனாமிக்கலி இண்டிபெண்ட். எங்களுடைய எக்கனாமிக்கல் பாலிசி என்னன்னா economic chastity and economic independence. பொருளாதார கற்பு அப்படின்னா யாராவது ஒரு அன்பரோ நண்பரோ ஒரு பக்தரோ இஞ்சி வாங்குவதற்காக பணம் கொடுத்தால் அந்த பணத்தை வைத்து சுக்கு வாங்கக்கூடாது. எதற்காக நன்கொடை அளிக்கப்பட்டதோ அதை மட்டும்தான் செய்ய வேண்டும். அதுதான் பொருளாதார கற்பு, எக்கனாமிக்கல் சேஸ்டிட்டி. அடுத்து எக்கனாமிக்கல் இண்டிபெண்டன்ஸ். அந்தந்த ஆதீனங்கள், ஆசிரமங்கள், யூனிட்ஸ் அவரவர்களாகவே தற்சார்பு உடையவர்கள். என் எல்லா நாடுகளிலும் அந்தந்த நாட்டினுடைய சட்டத்திற்கு உட்பட்டு நடக்குது. அதனால சட்டம் ஒழுங்கு நிலையாக இருக்கின்ற எல்லா நாட்டிலுமே அந்தந்த சொத்துக்கள் அந்தந்த நாட்டினுடைய சட்டத்திற்கு கீழ்ப்பட்டு இயங்குவதனால் யாராலும் அபகரிக்க இயலாது. அபகரிக்க முயற்சி பண்ணலாம் வேணாம், ஆனா அபகரிப்பது சாத்தியமில்லை.